விரைவில் மறுமணம். இரண்டாவது கணவருடன் கோவிலுக்கு வந்த சமந்தா. காதல் திருமணம் செய்து கணவர் நாக சைத்தன்யாவிடமிருந்து விவாகரத்து, மயோசிட்டிஸ் நோயின் தாக்கத்தால் உடல் மெலிந்து காணப்பட்ட சமந்தாவிற்கு சமீப காலமாக திரைப்பட வாய்ப்புகள் ஏதுமின்றி வெப் சீரிஸ்களிலேயே கவனம் செலுத்தி வந்தார். அவர் நடித்திருந்த ஃபேமிலி மேன் 2, சிட்டாடல், ஹன்னி பென்னி வெப் சீரிஸ்களின் இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான ராஜ் நெடிமோரு திருப்பதியை பூர்வீகமாக கொண்ட இவர் ஃபேமிலி மேன் 1, 2, ஃபார்சி போன்ற வெப் சீரிஸ்களையும் ஹிந்தியில் சில திரைப்படங்களையும் இயக்கியவர். ஃபேமிலி மேன் 2 வெப் சீரிஸுக்கு பிறகு சமந்தா தொடர்ந்து ராஜ் டிகி இயக்கி வந்த சிட்டாடல் தொடரில் நடித்தார். தற்பொழுது இந்த இணையின் புதிய வெப் சீரிஸான ரஹ் பிரம்மாண்ட் என்ற கற்பனை தொடரிலும் சமந்தாவே ஆஸ்தான கதாநாயகியாக மாறியுள்ளார். சமந்தா கடைசியாக நடித்த திரைப்படம் காத்து வாக்குல ரெண்டு காதல். 2022ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்திற்கு பிறகு சமந்தா நடிப்பில் திரைப்படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. அவரின் மயோசிட்டிஸ் நோயின் பாதிப்பால் உடல் மெலிந்து காணப்பட்டதாலும் ஞாபக மறதியால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவரால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று கூறி ஒரு நேர்காணலில் அவர் கூறியதாலேயே அவரின் ரசிகர்கள் சமந்தா மீது கவலை கொண்டனர். அதனாலோ என்னவோ அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் வரவே இல்லை. அதனால் அவர் ஃபேமிலி மேன் 2 வெப் சீரிஸ் இயக்குநர்களிடம் மீண்டும் சிட்டாடல் வெப் சீரிஸில் இணைவதாக சமந்தா தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகின. அது மட்டுமின்றி வெப் சீரிஸின் இயக்குநர்களுள் ஒருவரான ராஜுடன் அவர் ஷூட்டிங்கிற்கு ஒன்றாக செல்வது போன்ற புகைப்படங்களை தானே வெளியிட்டார் சமந்தா. அந்த சிட்டாடல் தொடரும் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு இல்லாத காரணத்தினால் சோசியல் மீடியாக்களில் மட்டும் போட்டோ ஷூட், ரீல்ஸ் என்று லைம்லைட்டிலேயே இருந்தார் சமந்தா. சென்னையில் கூட நடைபெற்ற 6 அணிகள் கொண்ட சர்வதேச பிக்கில் பால் டோர்னமெண்டில் சென்னை சூப்பர் சாம்ப்ஸ் என்ற அணியை வாங்கி அதில் ராஜ் நெடிமோருவுடன் கரங்களை பிடித்தவாறு நடந்து வந்த புகைப்படங்களை பார்த்து சமந்தாவின் ரசிகர்கள் அந்த இயக்குனர் சமந்தாவின் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம் என்று சந்தேகித்தனர். இந்த சந்தேகத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சில நாட்களுக்கு முன்பு இயக்குனர் ராஜுடன் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்திருக்கிறார் சமந்தா. அழகான பிங்க் நிற சுடிதாரில் மிகவும் சிம்பிளாக ராஜ் நெடிமோருவுடன் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்த சமந்தா ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் கொடுப்பதிலும் செல்ஃபிக்கு போஸ் கொடுப்பதிலும் மறக்கவில்லை. நாக சைத்தன்யாவுடன் திருமணம் செய்வதற்கு முன்னே நடிகர் சித்தார்த்துடன் காதலில் இருந்தார் சமந்தா. அப்பொழுது தங்கள் காதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் சீக்கிரமே தங்கள் திருமணம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் காளஹஸ்திக்கு சென்று இருவரும் குடும்பத்தினருடன் பூஜை செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே இரண்டாவது திருமணம் சீக்கிரம் நடைபெறும் என்ற செய்தியை ரசிகர்களுக்கு தெரிவிக்கும் விதமாகவே திருப்பதி ஏழுமலையானை இருவரும் ஜோடியாக சென்று தரிசித்திருக்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது.